சீனியாரிட்டியின் அடிப்படையில் 56 ஜட்ஜ் வெயிட்டிங்ல இருக்கும்போது 57வதா இருந்த குஜராத்தை சார்ந்த ஒரு ஜட்ஜ் எப்படி திடீர்னு உச்சநீதிமன்றத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆகி வந்தார்? அவருக்கு இந்த எலிவேஷன் எப்படி கிடைச்சது? இவரை உச்சநீதிமன்றத்துக்கு ஜட்ஜ் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொலீஜியம் ரெக்கமெண்டேஷன் பண்ண அந்த 5 பேர்கள் கொண்ட குழுவுல ஜஸ்டிஸ் BV Nagarathna கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த எதிர்ப்பு குறித்தான தகவல்கள், ரெசல்யூஷன்ஸ் ஏன் உச்சநீதிமன்றம் வெளியிடல அப்படிங்கிற கேள்வியை இந்தியாவினுடைய மிக முக்கியமான வழக்கறிஞர் திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் வெளிப்படையாக 2 பக்க அறிக்கை வெளியிட்டு பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம குஜராத்தை சார்ந்த இந்த ஜட்ஜ் ஜஸ்டிஸ் பஞ்சோலியினுடைய அப்பாயின்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த அப்பாயின்மெண்ட் உறுதி செய்யப்படுறதுக்காக கொலீஜியத்துக்குள்ள நடந்த விவாதங்கள் குறித்தான எந்த மெட்டீரியலும் ஏன் வெளியிடப்படவில்லை? யார் இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி? ஏன் இவர் மேல இவ்வளவு பெரிய விமர்சனம்? இவருக்கும் ராகுல் காந்திக்கு 2 ஆண்டுகள் தண்டனை கொடுத்த வழக்குக்கும் என்ன தொடர்பு? இவர் எப்படி திடீர்னு ஹைகோர்ட்ல இருந்து எல்லா சீனியாரிட்டியும் உடைச்சி எரிஞ்சிட்டு உச்சநீதிமன்றத்திற்கு அப்பாயின்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய மூத்த நீதிபதி, உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய பெரும்பாலான வழக்குகள்ல மக்கள் சார்பாக, இன்னும் சொல்ல போனா எதிர்க்கட்சிகள் சார்பாக, ஜனநாயக சக்திகள் சார்பாக வாதாடிக்கிட்டு இருக்கக்கூடிய திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் சார்ந்த அமைப்பு 2 பக்க அறிக்கையை வெளியிட்டு பரபரப்பை உருவாக்கி இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க உச்சநீதிமன்றம் சார்ந்தது. அதுலயும் குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் சிஸ்டம் சார்ந்த சில விஷயங்களை அதிரடியா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அமைப்பினுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா campaign for judicial accountability and reforms. இந்த அமைப்பினுடைய கன்வீனரா இருக்கக்கூடியவர் தான் பிரசாந்த் பூஷன். அது மட்டும் இல்லாம எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில செக்ரட்டரியா இன்னும் பல மிக முக்கியமான மூத்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருமே நீதித்துறையை சார்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜனநாயக வெளியில் மிக தீவிரமாக செயல்படக்கூடிய உயர்ந்த மனிதர்கள். இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை எதை வச்சு அப்படின்னா, 25ஆம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு அறிக்கையை வந்து அவங்களுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்றாங்க. அப்படி அப்லோட் பண்ணும்போது அதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, பாட்னா ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸா இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் பஞ்சோலி அவரை உச்சநீதிமன்றத்திற்கு எலிவேட் பண்றாங்க. ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து எலிவேட் பண்றாங்க. ஹைகோர்ட்ல இருந்து ஒருத்தவங்க உச்சநீதிமன்றத்துக்கு வர்றாங்க அப்படின்னா அது ஒரு விதமான உயர்வு, எலிவேஷன். அதாவது இருக்கிற பதவியிலிருந்து உயர்ந்த பதவியை கொடுக்கிற மாதிரி. சரி, இதுல என்ன பிரச்சனை இருக்கு? வழக்கமா பாத்தீங்கன்னா கொலீஜியம் தான் எல்லாத்தையும் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. கொலீஜியம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உட்பட மூத்த நீதிபதிகளை கொண்ட 5 பேர் கொண்ட அமர்வு. அந்த அமர்வு தான் ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களை நீதிபதியா ஹைகோர்ட்ல கொண்டு வர்றதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகளை உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனையும் அவங்க தான் பண்ணுவாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதியில ஒருத்தரை சீஃப் ஜஸ்டிஸா வர்றதுக்கான ரெக்கமெண்டேஷனும் அந்த கொலீஜியம் தான் பண்ணும். அப்ப கொலீஜியம் தான் நீதித்துறையினுடைய சக்தி வாய்ந்த அமைப்பு, சக்தி வாய்ந்த பாடி, கடந்த 20 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கொலீஜியம் கடந்த 25ஆம் தேதி அவங்களுடைய ரெக்கமெண்டேஷனை சுப்ரீம் கோர்ட்டுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்றாங்க. அதுலதான் ஜஸ்டிஸ் பஞ்சோலியை பாட்னா ஹைகோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸா இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதாக போட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. நாம ஏன் கொலீஜியத்தை பத்தி இவ்வளவு சொல்றோம் அப்படின்னா, கொலீஜியம் ரொம்ப முக்கியமானது, சக்தி வாய்ந்த பாடி, இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய மகுடம்.
இதுல பாத்தீங்க அப்படின்னா 5 பேர்களை கொண்ட நீதிபதிகள் தான் இவர் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி chief justice of India BR Gavai மேண்டேட்டரியா இருப்பார். ஏன்னா அவர் தான் யார் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா இருக்காங்களோ அவங்க அந்த குழுல கண்டிப்பா இருப்பாங்க. அதன் அடிப்படையில் BR Gavai இருக்கிறாரு. அவருக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் சூரியகாந்த், இவர் அடுத்ததாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா வரப்போறவர். அது மட்டும் இல்லாம ஜஸ்டிஸ் விக்ரம் நாத், அது இல்லாம ஜஸ்டிஸ் JK Maheswari, கடைசியா ரொம்ப முக்கியமான ஒரு நீதிபதி ஜஸ்டிஸ் BV Nagarathna, இந்தியாவினுடைய முதல் பெண் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரப்போகிறவர். அதான் ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாம பல முக்கியமான வழக்குகளில் மிக முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்த ரொம்ப நம்பகமான ஒரு ஜஸ்டிஸ். இந்த 5 பேர்கள் கூட நீதிபதிகள் தான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்து ஜஸ்டிஸ் பஞ்சோலியை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வராங்க. அடிப்படையில் இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி அப்படிங்கிறவர் வந்து குஜராத் ஹைகோர்ட்ல ஒரு வழக்கறிஞராக இருந்து அங்க நீதிபதியாகி 2023ஆம் ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா குஜராத் ஹைகோர்ட்ல இருந்து பாட்னா ஹைகோர்ட்டுக்கு சீஃப் ஜஸ்டிஸா வந்து இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு வர்றாரு. இந்த 5 பேர்கள் கொண்ட அமைப்பு இவரை ரெக்கமெண்ட் பண்ணும்போது 4 பேர் ஒரு கருத்தை சொல்றாங்க, ஜஸ்டிஸ் பஞ்சோலி உச்சநீதிமன்றத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர் BV Nagarathna மட்டும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதன் அடிப்படையில் நான் இதை சொல்றேன் அப்படின்னா பிரசாந்த் பூஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த 2 பக்க அறிக்கையில் இருக்கிறது. என்ன இருக்கு அப்படின்னா, ஜஸ்டிஸ் பஞ்சோலியை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வர குறித்தான விவாதங்கள் நடக்கும்போது இந்த கொலீஜியம் கூட்டத்துக்குள்ள இந்த 5 நீதிபதிகள் உட்கார்ந்து பேசும்போது 4 பேர் ஒத்துக்கிறாங்க. திரு ஜஸ்டிஸ் BV Nagarathna மட்டும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதில் என்னென்னலாம் இருந்துச்சு, இது எல்லாமே வந்து மினிட்ஸ்ல வந்து நோட் பண்ணப்படும். இந்த மினிட்ஸ்ல நோட் பண்ணப்படும் போது இந்த மினிட்ஸ் ஒட்டுமொத்தமாக அந்த ரெசல்யூஷன் சொல்லுவாங்க, அதாவது கொலீஜியம் எடுத்த ரெசல்யூஷன், இந்த ரெசல்யூஷனை வெளியிட வேண்டும். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் இந்த ரெசல்யூஷன்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான 3 விஷயங்களை வெளியிடாமல் மறைத்திருக்கிறார்கள். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, only names of appointmentees are mentioned without detail being given of the background of the candidate as used to be the practice. அதாவது யாரை உச்ச நீதிமன்றத்திற்கு நாங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்றோங்கிற பேர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா வழக்கமா பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் இவங்களுடைய மொத்த பேக்ரவுண்டும் கொடுப்பாங்க. அப்போ ஜஸ்டிஸ் பஞ்சோலியினுடைய பேக்ரவுண்ட் எதுவுமே கொடுக்கப்படல. இது ஒரு மிக முக்கியமான கேள்வியா இருந்திருக்கு. ரெண்டாவது, collegium quorum making the recommendation is missing. கொலீஜியத்தில் 5 பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, இந்த 5 பேர் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் இருக்குல்ல, இந்த 5 பேருக்கு ரெக்கமெண்டேஷன் மிஸ் ஆகுது. ஏன் மிஸ் ஆகுது? மூணாவது முக்கியமான விஷயம், criteria for being preference to a certain candidates even though they are lower in seniority. அதாவது இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி சீனியாரிட்டியே கிடையாது. இவருக்கு முன்னாடி 56 பேர் சீனியாரிட்டி இருக்கும்போது ஏன் 57வதாக இருந்த இவரை கொண்டு வந்து மேல உட்கார வைக்கிறாங்க? இதுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன், இல்ல இதுக்கு என்ன ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ், அல்லது இதுக்கு ஏன் இவ்வளவு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்கிறது குறித்து அந்த ரெசல்யூஷன்ல இருக்கணும். அதெல்லாம் ஏன் இல்லைன்னு கேட்கறாங்க. இங்க தான் ட்விஸ்டே.
இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஜஸ்டிஸ் பஞ்சோலி குஜராத்தை சார்ந்தவர். அவர் பாத்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி வந்து கைதானார் பாத்தீங்களா, 2 ஆண்டுகள் கைது அப்படின்னு சொல்லி அவருடைய எம்பி பதவி பிடுங்கப்பட்டுச்சு இல்லையா, இடையில ஒரு தீர்ப்பு வந்து பிற்பாடு உச்சநீதிமன்றம் அதை ஒன்றும் இல்லாம உடச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அந்த வழக்கை விசாரிப்பதற்கு அனுமதி கொடுத்தவர். அதாவது இந்தியாவிலிருந்து பல கோடி பணங்களை திருடி கொண்டு ஓடுபவர்கள் எல்லாமே பேருக்கு பின்னாடி மோடின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா விமர்சனம் பண்ணார் ராகுல் காந்தி. அவர் நீரவ் மோடி அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 மோடி இருக்காங்க. இவங்க எல்லாம் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நகை கடை, டைமண்ட் கடையெல்லாம் வச்சிருந்துட்டு எக்கச்சக்கமான பணத்தை சுருட்டிட்டு பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஒரு நாமத்தை போட்டுட்டு ஓடிட்டாங்க. கிட்டத்தட்ட 40-50,000 கோடி பணம். ஸோ அது குறித்து பேசும்போது அந்த மோடி பேரெல்லாம் சொல்லி எப்படி வந்து திருடிட்டு பணத்தோட பேருக்கு பின்னாடி எல்லாம் மோடி இருக்கு அப்படின்னு ஒரு சொன்னார். உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது பாஜகவினுடைய ஒரு சூரத் எம்எல்ஏ வந்து வெளிப்படையா வந்து கேஸ் போட்டு இவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும், மோடிங்கிற சமூகத்தை கேவலப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி அவர் மேல வந்து வழக்கெல்லாம் பதிஞ்சு அது வாதாடி பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வந்துச்சு. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு ஒரு தொடர் விசாரணையிலே இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து நேரடியாக போய் ராகுல் காந்தி அவர்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து வெளிப்படையாக வந்து ஒரு ஸ்டே வாங்கிட்டு வந்தார். பட் ஆனா இந்த ஸ்டேவை உடைச்சு இவரை விசாரிக்கணும் அப்படின்னு திருப்பி பாஜக வழக்கு போட்டப்ப இவரை விசாரிக்கிறதுக்கான ஒப்புதலை அளித்தவர் யார் அப்படின்னா இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி தான். ஸோ இந்த ஜஸ்டிஸ் பஞ்சோலி 2023 குஜராத் கோர்ட்ல இருந்து பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னா ஹைகோர்ட்டினுடைய தலைமை பொறுப்புக்கு போறார். அங்கிருந்து தான் இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு வர்றாரு. இதுல பாத்தீங்க அப்படின்னா சில சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிறது குறித்து பிவி நாகரத்னா இந்த கொலிஜியம் கூட்டத்தில் பேசினது குறித்து தான் பிரசாந்த் பூஷன் வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, திரு பிவி நாகரத்னா அவர்கள் அந்த கூட்டத்தில் சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காங்க. Justice BV Nagarathna as a member of the collegium recorded a strong note of dissent against the appointment of Justice Pancholi out to the Supreme Court, stating that his appointment would be counterproductive to the administration of the justice and would erode the credibility of the collegium system அப்படிங்கிறாங்க. அதாவது இவரை நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பை பிவி நாகரத்னா அந்த கூட்டத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவரை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா இது ஒரு கவுண்டர் ப்ரொடக்டிவிட்டி, அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய நீதித்துறையினுடைய கொலீஜியம் சிஸ்டத்தினுடைய நம்பகத்தன்மையை சிதைப்பது போன்றது அப்படின்னு இருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான வாசகம். அப்போ ஒரு ஜட்ஜ் பிவி நாகரத்னா அப்படிங்கக்கூடிய முக்கியமான ஜட்ஜு ஜஸ்டிஸ் பஞ்சோலிக்கு இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்க கூடாது, அவர் உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ராங்கான ரெக்கமெண்டேஷன் கொடுத்ததனுடைய நோக்கம் என்ன? இது குறித்தான நோட்ஸை அந்த கூட்டத்துல மினிட்ஸ்ல எழுதப்பட்டிருக்கு, அதை ஏன் வெளியிடலை அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை வந்து பிவி நாகரத்னா கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இவர் குஜராத் கோர்ட்ல இருந்து பாட்னா கோர்ட்டுக்கு பதவி உயர்வு கொடுத்தாங்கல்ல, சாதாரண ஜட்ஜா இருந்தவரை தலைமை ஜட்ஜா மாத்துனாங்க இல்லையா, அங்க கொலீஜியம் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் இவர் போறாரு. அந்த கொலீஜியத்தினுடைய நோட்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, இவரை ஏன் நாங்க பதவி உயர்வு கொடுக்கிறோம், குஜராத் ஹைகோர்ட்ல ஒன் ஆஃப் the ஜஸ்டிஸா இருந்தவர் எப்படி பாட்னா ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸா மாறினார் அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்டு இருக்கு இல்லையா, அந்த ரெக்கார்டை வெளியிடணும்னு பிவி நாகரத்னா கேட்டிருக்காங்க. அது குறித்தான தகவலும் இருக்கு. She had even called for minutes of meeting related to Justice Pancholi's transfer from Gujarat to Patna High Court in 2023.
Which did not seem routine அப்படிங்கிறாங்க. இது வழக்கமா நடக்கிறது மாதிரி தெரியல அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், he is also a 57th in all Indian seniority list of the High Court judge அப்படிங்கிறாங்க. அதாவது இவர் 57வது இடத்துல இருக்கார் சீனியாரிட்டி லிஸ்ட்ல, எப்படி முதல்ல வந்தாரு இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நீதிபதிகளுடைய உயர்வு இருக்கு பாத்தீங்களா, பெரும்பாலும் சீனியாரிட்டியின் அடிப்படையில் தான் வரும். இப்போ சீனியாரிட்டியின் அடிப்படையில் இருக்கக்கூடியவங்களை, அதுல தகுதி வாய்ந்த நபர்களை கொலீஜியம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி யாருக்கு அனுப்புவாங்கன்னா ஃபைனல் லிஸ்ட்டை வந்து இந்தியாவினுடைய யூனியன் மினிஸ்ட்ரி ஆஃப் லா அண்ட் ஜஸ்டிஸ்க்கு அனுப்புவாங்க. Ministry of law and justice அதுக்கு ஒரு ஒப்புதல் கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இப்போ மாநிலத்திலிருந்து ஹைகோர்ட்ல இருந்து வர்றவராக இருந்தால் ஹைகோர்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட்டினுடைய கொலீஜியம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய இன்டெலிஜென்ஸ் பியூரோ உளவு அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு கிளீன் ரெக்கார்டு கொடுப்பாங்க, இவரை நீதிபதி ஆக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஹைகோர்ட் கொலிஜியமா இருக்கட்டும் இல்ல உளவு அமைப்புகளா இருக்கட்டும், இவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில தான் மேல வந்து ஆகணும். அப்படி மேல வந்து உட்கார்ந்தாலும் கூட சீனியாரிட்டியின் அடிப்படையில தான் இவருக்கு வந்து ஜட்ஜ் போஸ்ட் கொடுக்கப்படும். ஸோ அப்போ இவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஹைகோர்ட் கொலிஜியத்தை கிளியர் பண்ணி இன்டெலிஜென்ஸ் பியூரோவினுடைய ரெக்கார்ட்ஸ்ல ஒரு பாசிட்டிவ் நோட் வாங்கி 56 ஜட்ஜு உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி 57வதா இருந்த இவரை எதுக்காக கொண்டு வர்றீங்க? குஜராத்ல காலங்காலமா ஜட்ஜா இருந்த ஒரு நபருக்கு திடீர்னு ப்ரொமோஷன் கொடுத்து பாட்னாவுக்கு போய் பாட்னாவிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு வர வேண்டிய தேவை என்ன வருது? இவரை இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான ஆக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்குதாங்கிற கேள்வியையும் பிரசாந்த் பூஷன் வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பிரசாந்த் பூஷனுடைய இந்த அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாக, அதாவது அவர் எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியா இருக்கும்போது யஷ்வந்த் வர்மா அப்படிங்கிற ஒரு நீதிபதி வீட்டில் வந்து எக்கச்சக்கமான பணம் வந்து பிடிக்கப்படுது. தீ எரியும் போது தீ அணைக்கிறதுக்கு போன அங்க ஃபயர் சர்வீஸ் மேன்ஸ் பாக்குறாங்க, அவங்க வீட்டில் குடோன்ல எக்கச்சக்கமான கட்டுக்கட்டா 500 ரூபாய் நோட்டு இருக்கு. அந்த வீடியோ வெளியே வந்து இந்தியா முழுக்க பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு இன் ஹவுஸ் என்கொயரி கமிட்டியை போட்டு அவர் மேல என்கொயரி பண்ணாங்க. பிற்பாடு அந்த என்கொயரி ரிப்போர்ட் பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் இம்பீச் பண்ணி அவரை நீதிபதியா இருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனைகள் வரும்போது வெளிப்படையாக சஞ்சீவ் கண்ணா என்ன சொன்னார் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் யாரெல்லாம் நீதிபதியாக எலிவேட் பண்ணி அப்பாயின்மெண்ட் கொண்டு வருதோ அந்த ப்ராசஸ் இருக்கும் பாத்தீங்களா, செலக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸ், அது குறித்தான அனைத்து ரெசல்யூஷன்ஸ், அனைத்து முடிவுகளையும் பொதுவெளியில், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய வெப்சைட்ல அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற நடைமுறையை கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாம பணம் எரிந்த நிலையில் சிக்கிச்சு பாத்தீங்களா யஸ்வந்த் வர்மா வீட்டில இருந்து. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுடைய சொத்து பட்டியலை பொதுவெளியில் வெளியிடணும் அப்படின்னு சில நடைமுறைகளை வெளிப்படையாக சஞ்சீவ் கண்ணா கொண்டு வந்தாரு. இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா பார்க்கப்பட்டுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒருத்தர் சாதாரண வழக்கறிஞராக இருந்து நீதிபதி ஆகிறார் அப்படின்னா அவர் எதன் அடிப்படையில் நீதிபதி ஆனார்?
அவரை ஏதன் அடிப்படையில் கொலிஜியம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுது? இதை வெளிப்படைத்தன்மையோடு மக்கள்கிட்ட வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது டிரான்ஸ்பரன்சியினுடைய மையம். அப்பதான் கொலீஜியம் சிஸ்டத்து மேல ஒரு நம்பிக்கை வரும். நீதித்துறையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இந்திய மக்களுக்கு வர வேண்டும் என்றால் சாதாரண வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் எப்படி நீதிபதி ஆகிறார், பிற்பாடு நீதிபதியாக இருந்தவர் எப்படி உச்சநீதிமன்றத்துக்கு வருகிறார், உச்சநீதிமன்றத்துக்கு வந்தவர் எப்படி வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆகிறார், இந்த ப்ராசஸ், இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ், இது எல்லாத்தையும், இந்த அனைத்து ரெசல்யூஷன்ஸையும் வெளியிடணும். அதான் டிரான்ஸ்பரன்சி. இதை படிப்படியாக செய்வதற்கான முயற்சி கடந்த சில ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம், ஜஸ்டிஸ் பஞ்சோலியினுடைய அப்பாயின்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இதுல மட்டும் ஏன் இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற கேள்வியை பிரசாந்த் பூஷனுடைய அமைப்பு வெளிப்படையாக கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு அடிஷனல் தகவல் என்ன அப்படின்னா, கொலீஜியம் சிஸ்டம் கொடுத்திருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷனா இருக்கட்டும், எந்த விஷயமானாலும் இருக்கட்டும், இந்தியாவில் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் RTI இருக்கு, ரைட் டு இன்ஃபர்மேஷன். அந்த ஆக்டின் படி எந்த தகவலை வேண்டுமானாலும் இந்திய குடிமகன் தெரிந்து கொள்வதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்க ஒருத்தரை நீதிபதியா சூஸ் பண்றீங்க, அதுல 5 பேர் இருக்கீங்க, 4 பேர் ஒத்துக்கிறாங்க, ஒருத்தர் மட்டும் ஒத்துக்கல. ஏன் அவங்க ஒத்துக்கல, எதன் அடிப்படையில் அவங்க ஒத்துக்கல, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து உரையாடல்களும் என்ன அப்படிங்கிறது குறித்தான மினிட்ஸை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் சாதாரண அமைப்பிலிருந்து சாதாரண எளிய ஏழை சிட்டிசன்ஸ்ல இருந்து மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பு வரைக்கும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இதைத்தான் வெளிப்படையா கேட்கிறாங்க. இதை ஏன் வெளியிடலை அப்படின்னு இந்த அமைப்பு campaign for judicial accountability and reforms வெளிப்படையா கேட்டிருக்கிறாங்க. 2 பக்கம் அறிக்கை வந்திருக்கு, அறிக்கையில புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த அப்பாயின்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்கள் குறித்தும் அடிப்படையான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இப்ப இந்தியாவினுடைய நீதித்துறைக்கே இருக்கு. கண்டிப்பா அவங்க இது குறித்து வெளிப்படுத்தணும், கண்டிப்பா வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் சஞ்சீவ் கண்ணா தலைமை நீதிபதியா இருக்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் குறித்து வெளிப்படையா வந்து வெப்சைட்ல அப்லோட் பண்ணாங்க. கண்டிப்பா இப்ப அப்லோட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய அடிப்படையான சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, குஜராத்தை சார்ந்த ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் திரிவேதி அப்படிங்கக்கூடியவங்க குஜராத்தில் மோடி அவர்கள் வந்து குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா இருக்கிற காலகட்டத்தில் லா செக்ரட்டரியா இருந்தவங்க. அவங்க பிற்பாடு எலிவேட் ஆகி உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக பல கட்சிகள் மீது வழக்கு போடப்பட்டுச்சு. இன்னும் சொல்ல போனா பல பேர் UAPA வழக்கெல்லாம் போட்டாங்க. இந்த எல்லா வழக்கும் பல சீனியாரிட்டியை வந்து பொருட்படுத்தாம அவங்க பெஞ்சுக்கு அலாட் ஆகும்போது அது ஒரு பெரிய விமர்சனமா மாறுச்சு. அதாவது ஒரு ஆர்டர் இருக்கு உச்சநீதிமன்றத்தில், அது ஒரு சீனியாரிட்டி ஆர்டர். அந்த சீனியாரிட்டி ஆர்டர் அடிப்படையில் தான் வழக்குகள் வந்து ஒதுக்கப்படும். ஸோ ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் திரிவேதி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல சீனியர் நீதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய வழக்கு அவங்களுக்கு வந்துச்சு. அவங்க கொடுத்த தீர்ப்பு அரசாங்கத்துக்கு ஃபேவரா இருந்துச்சு. ஸோ இதனால ஒரு பெரிய கான்ட்ரவர்சி எழுந்துச்சு. எதுக்காக இந்த கான்ட்ரவர்சி? ஸோ உண்மையிலேயே வந்து இது ஒரு பெஞ்ச் பிக்சிங்கா? இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா கபில் சிபல் வெளிப்படையா சொன்னார், எப்படி குறிப்பிட்டா அவங்களுக்கு போகுது அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா கேரவன் பத்திரிகை வெளிப்படையா எழுதுனாங்க, இந்தியாவில் குறிப்பா சந்திரசூட் வந்து தலைமை நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் பல வழக்குகள் வந்து பெஞ்ச் பிக்சிங் மாதிரி நடந்துச்சு அப்படின்னாங்க. பெஞ்ச் பிக்சிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, இந்த வழக்கு இந்த நீதிபதி டேபிளுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில நீதிமன்றங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, நிர்வாகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அலாட்மெண்ட் நடக்குது அப்படிங்கிறதா பெஞ்ச் பிக்சிங். இது வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறது குறித்து பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் இருக்கு. இது குறித்து பாத்தீங்கன்னா நீதித்துறையை சார்ந்த கபில் சிபல் மாதிரியான ஆட்கள், பிரசாந்த் பூஷன் மாதிரியான ஆட்கள் வெளிப்படையா இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதி பெஞ்ச் பிக்சிங் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜஸ்டிஸ் திரிவேதி அவங்களுடைய பீரியட் முடியறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து ஃபெலிசிட்டேஷனே நடத்தக்கூடாது, அதாவது ஃபேர்வெல் பார்ட்டியே கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசினாங்க. பிற்பாடு பிஆர் கவாய் அவர்கள் வந்து ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்தாங்க. அந்த ஃபேர்வெல் ஃபெலிசிட்டேஷன் விழால பேசின கபில் சிபல் வந்து வெளிப்படையாவே வந்து சில விஷயங்களை வந்து சொன்னார். அதாவது அவங்களுக்கு கிண்டல் அடிக்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து வெளிப்படையா சொன்னாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கே ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. ஸோ அப்போ ஜஸ்டிஸ் திரிவேதி மாதிரி இல்லை ஜஸ்டிஸ் பஞ்சோலி மாதிரியான ஆட்கள் குஜராத்தில் இருந்து எப்படி உச்சநீதிமன்றத்துக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய இடத்தை வந்து ஃபில் பண்றாங்களா, ஏன் குஜராத்திலிருந்து இவ்வளவு பேர் வர்றது இவ்வளவு முக்கியமான விமர்சனமா பார்க்கப்படுது, இதுல ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த இரண்டு பக்க அறிக்கையிலிருந்து வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், உச்சநீதிமன்ற தரப்பிலிருந்தோ இல்ல கொலீஜியம் தரப்பிலிருந்தோ இதற்கு ஏதாவது விளக்கங்கள் கொடுக்கப்படுதா என்ன.